ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களோட நேமில் வந்து உங்களுக்கு எத்தனை சிம் கார்டு நம்பர் வந்து உங்கள் பேரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஒரு ஆள் வந்து 9 சிம் கார்டு மட்டும்தான் உங்கள் ப்ரூஃபை வச்சு வாங்கியிருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் இப்போ புதுசாக வந்து ஒரு சட்டம் அமல்படுத்தியிருக்காங்க. அதன்படி வந்து உங்களுக்கு வந்து 50,000த்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைன் போட வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 9 சிம் கார்டு தான் யூஸ் பண்ணணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த நியூஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி அந்த சட்டத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துக்குங்க. இப்போ உங்கள் நேமில் வந்து எத்தனை சிம் கார்டு ஆக்டிவேஷனில் இருக்குது அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து சஞ்சார் சாதி அப்படிங்கிற வந்து நம்ம டைப் பண்ணணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் Official website. இந்த நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் அப்படின்னு ஓப்பன் ஆகும். இந்த இதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் தான் நம்ம வந்து நம்ம நேமில் எத்தனை சிம் கார்டு இருக்கிறதுங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். அதில் வந்து சிட்டிசன் சர்வீஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, நோ your connections அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் கீழே இருக்க உங்களோட கேப்ஸ், அந்த கேப்ஸாக கூட பார்த்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து அடிச்சுட்டு கீழே வந்து லாகின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆகிரும். இப்போ வந்து இது மாதிரி அனுப்புனீங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரும். இதில் வந்து உங்களோட ஓடிபி வந்து உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்து போயிருக்கும். அதை எடுத்து இங்கே அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே லாகின் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து இங்கே வந்து லாகின் ஆயிரும். இப்போ லாகின் ஆனமே உள்ளே வந்து இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ இதில் வந்து உங்கள் நேமில் வந்து எத்தனை சிம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு லிஸ்ட்டாக வரும். இப்போ ஏன்னா நான் லாகின் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கும். நீங்கள் வந்து நிறையா நம்பர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொன்றா வரிசையில் வந்து ஷோவாகும். இப்போ இதில் வந்து ஒரு சில நம்பர் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணாமல் இருப்போம். அந்த மாதிரி நம்பர்லாம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு not required அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதுலேயே அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அந்த நம்பர் தேவைன்னா ரெக்யர்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ரெக்யர்டில் வந்து சப்மிட் ஆயிரும். Not required அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த நம்பர் வந்து டெலீட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க. 9 நம்பருக்கு மேலே இருந்ததுன்னா தேவையில்லாத நம்பர்லாம் நீங்கள் வந்து not required அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த நம்பரை டெலீட் பண்ணிடுங்க. அந்த சிம்மை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இல்லாட்டினா ஏதாவது ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.